Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஊட்டச்சத்து நிறைந்த லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான லட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக செய்யலாங்க. இந்த லட்டு நம்ம சாப்பிட்றதுனால பெண் குழந்தைகள் எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஆரோக்கியமானதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதுங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கிற எலும்புகளை நல்லா வலுவாக்கக்கூடியதுங்க. செரிமான பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது. இரத்த சோகையை சரி பண்ணுங்க இந்த கருப்பு உளுந்து லட்டுங்க. வாங்க இப்போ நம்ம கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கேங்க. உடச்ச உளுந்துங்க. நீங்கள் முழு உளுந்தாக வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மாதிரி உடச்சிட்டு பயன்படுத்துகிறப்ப நம்ம வறுத்துட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். வறுக்கிறது நல்லா தெரியுங்க. அப்படி நீங்கள் முழு உளுந்தாக பயன்படுத்திங்கன்னா கொஞ்சமாக அதில் ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிங்க, தோல் இல்லாத உளுந்து. இப்போ வாங்க நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1.5 கப் உளுந்தையும் இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இதில் அழுக்கு, தூசி, புழுதி எல்லாமே இருக்கணும். ஊற விட்டுறக்கூடாதுங்க. ஊற விடக்கூடாது. உடனே ஒரு 2 நிமிஷத்தையே டக்குன்னு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி நல்லா வடியணும். ஒரு 5 நிமிஷம் வடிஞ்ச பிறகு நம்ம எப்போதுமே முன்னாடிலாம் அரிசிலாம் காய வைப்போம் பார்த்தீங்களா, அலசிட்டு அந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் காய வச்சா போதுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வெயிலில் கூட காய வைக்கலாம். அது உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை டிசைட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா நான் இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். இதை ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நல்லா காய வச்சுக்கிறேங்க. காய வச்ச பிறகு எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சு. நல்லா கலகலன்னு இருக்குங்க சவுண்டு. இப்போ நம்ம லட்டு கூட மற்ற பொருட்கள் என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்ப்போம் வாங்க. 1/4 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 10 முந்திரி பருப்புங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல கருப்பு உளுந்து லட்டு செய்கிறதுக்கு கருப்பு உளுந்தை நம்ம ஊற வச்சு காய வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதை நல்லா மிதமான தீயில வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. அப்போ தான் லட்டு நல்லா வாசனையாக இருக்கும். நான் இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். அந்த நம்ம உடச்சிருக்கோம் பாருங்கள், அந்த பருப்பு கலர் மாறி அதோட அரோமா, அதோட வாசனை வெளியே வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுக்கணுங்க. ஆற விட்ட பிறகு தான் பொடி பண்ணணும். இப்போ திரும்ப அதே வாணலில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் புழுங்கல் அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் புழுங்கல் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அந்த மாதிரி அரிசிகள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1/4 கப் நான் நார்மல் புழுங்கல் அரிசி தாங்க ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அரிசி எதுக்கு இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோன்னா, உளுந்து கொஞ்சம் நம்ம மாவு ஆட்டுறப்பே வளவளப்பு தன்மையாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்க தான் இந்த அரிசியை ஆட் பண்ணுறோங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு 1/3 கப்பால் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இதில் வாசனை வேணும்லங்க நமக்கு, அதனால் நான் வந்து ஒரு 5 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சுக்குத்தூள் இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. திரும்ப வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணாமல் அதே வாணலில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய்ங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், ரொம்ப பியூரான நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும் இந்த லட்டுக்கு. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நம்மளுடைய உடம்புக்கு வலு சேர்க்குங்க. நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது, கருப்பு உளுந்தும் நல்லதுங்க. அதனால் நல்லெண்ணெயில் தான் இதை செய்யணும். லைட்டாக அதை ஹீட் பண்ணிக்கலாம் நல்லெண்ணெயை. இப்போ நல்லா ஆறிடுச்சு நம்ம வறுத்த பொருட்கள். அந்த பொருட்களை நம்ம பொடி பண்ணுற மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் சின்னதாக இருக்கவும் 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய மிக்சியாக இருந்ததுன்னா ஒரே தடவையில் கூட அரைச்சிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி ரவையோட கொஞ்சம் நைஸான பதத்துக்கு அரைச்சிக்கிங்க, ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா மாவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். கையில் எடுத்தால் கொஞ்சம் கொர கொரப்பாக தெரியணுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த லட்டு கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்கள் உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு நான் பொடிச்ச நாட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கிது. இப்போ இது கூட ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் நெய்யில் வறுக்கலைங்க, டைரெக்டாக ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நான் சொன்ன இந்த அளவுகளுக்கு இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த அளவுகளை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வந்து நல்லெண்ணெய் சாப்பிட்டா பிடிக்காது அப்படிங்கிறவங்க நெய் நல்லா பியூர் பசு மாட்டு நெய் இருந்ததுன்னா அதை உருக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க வெது வெதுப்பாக. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிட்றப்ப தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், நம்மளுடைய உடம்புக்கும் அவ்வளோ சத்துக்கள்ங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டினோன்னா நமக்கு சூப்பரான சுவையான கருப்பு உளுந்து லட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. சின்ன பெண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே தினமும் ஒன்று ஒன்று எடுத்திங்கன்னா நீங்கள் மாத்திரையே முழுங்க வேண்டியதில்லைங்க. அந்த அளவுக்கு சுவையும் சத்தும் வந்து இந்த உருண்டையில் வந்து நிறைஞ்சிருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாங்க. எனக்கு ஒரு 20 அளவுக்கு வந்ததுங்க சின்ன சின்ன உருண்டைகளாக இதில். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கருப்புளுந்து உருண்டை வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.